தமதாக்கி இருக்கின்றார்கள் சென்ட் பெனடிக்ட் ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை. தரம் நான்கு ஆண்களுக்கான போட்டிகளின் அடிப்படையில் மூன்றாவது இடத்தை தமதாக்கி இருக்கின்றார்கள் நல்லூர் சென்ட் பெனடிக்ட் ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை அணியினர்.
இந்த வேளையில் இந்த மாணவர்களை அழைத்து வந்த ஆசிரியர்கள், பெற்றோர்கள், உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பரிசு கிடைக்கப்பெற்ற பின்பு யாரும் செல்ல வேண்டாம். சில மாணவர்களை அழைத்துக் கொண்டு ஆசிரியர்கள் செல்வது போன்று தெரிகின்றது. தயவு செய்து அனைத்து மாணவ செல்வங்களும்.
தரம் நான்கு ஆண்களுக்கான போட்டிகளின் அடிப்படையில் இந்த விளையாட்டுகளை பொறுத்தவரையில் தேசியம் தாண்டி சர்வதேச ரீதியாக எண்ணற்ற பல சாதனைகளை விளையாட்டுத் துறையில் நிலைநாட்டுகின்ற சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி அணியினர் முதலாவது இடத்தை பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து பெண்களுக்கான தரம் ஐந்து பெண்களுக்கான போட்டிகளின் அடிப்படையில் இந்த பாடசாலையிலும் தேசியம் தாண்டி சர்வதேச ரீதியாக எண்ணற்ற விளையாட்டு சாதனைகளை படைக்கின்ற சுண்டுகுழி மகளிர் கல்லூரி அணியினர் முதலாவது இடத்தை பெற்றிருக்கின்றார்கள்.